ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் என்றால், எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரம் சினிமா படத்தை பார்த்து கொண்டு, 24 மணி நேரம் கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தை வைத்துக் கொண்டு, 24 மணி நேரம் கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுறவங்களோடயே பேசிக்கொண்டு. நான் சொன்னேன் பாருங்க, எனக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குதுங்க. மோசமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம சாதாரண உலகத்துலலாம் வாழல. நான் பாவத்தை வந்து தண்ணீர் மாதிரி குடிக்கிறவங்களெல்லாம் டைரக்டா பார்த்துட்டு வரேன். இந்த நாள் வரைக்கும் சொல்றேன் நான். உங்களுக்கே தெரியாத மாஸ்டருக்கு மேல மாஸ்டர் பாவம்லாம் இருக்கு இந்த பூமியில. நம்மளாம் வேற மாதிரி நினைச்சிருக்கிறோம் பாவலாம், ஆனா வேற மாதிரி இப்போ பூமியிலே உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனா பயங்கர டீசென்ட். அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியாது, அந்த பையனை பார்த்தாலே தெரியாது. ஆனால் பார்ப்பதற்கு நல்லவர்களைப் போல காட்சியளித்து தோத்துறோம். ஆனால் தேவனுக்கு தூரமாக சில நேரத்தில் பிரியத்தை அப்புறப்படுத்துகிற ஆட்கள். ஆனா இன்னைக்கு உனக்கு எனக்கு கர்த்தர் அழகா டீச் பண்றாரு. இந்த நியாயப்பிரமாணம் தான், இந்த வசனம் தான் நம்மை பிரியமான வழியில் நடத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.